Ammavasai tharpanam. பவித்ரம் கூர்ச்சம் கட்டப்பள்ளி தர்ப எள்ளு ஒரு சொம்பில் தண்ணி தட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுறணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஸ்ரீஹரி கோவிந்தா. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ரான் பரியேஷு சதா ஆஹா பவித்ரம் திருத்வா. ரெண்டு கட்டபல் தர்பையை காலு கீழே போட்டுக்கணும். தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபல் தர்பையா பவித்திரம் போட்ட வலதுகை மோதிர விரல்ல மடக்கி வச்சுக்கணும். தர்மபத்ரே சுவாசீனஹா பிள்ளை இருக்கணும். சுக்லாம்பிரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுருசம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேல வர்ணிச்சுக்கிறது. பிரணவஸ்யா பரபிரம்மாரணே பரமாத்மா தேவதா தேவி காயதிருந்தா பிராணாயாமே விநியோகா ஓம் போஹுர் ஓம் புவஹ ஓம் ஸ்வஹ ஓம் மஹ ஓம் சனஹ ஓம் தபஹ ஓகம் சத்யம் ஓமாபஹ ஜோதிர்ஷாத் அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்தரோ ஓம் ஹோம் ஹோம். சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே இடது கை வச்சு அது மேலே வலது கை வச்சு முடிக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துர்தக்ஷயத்வாரஹ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞய லக்ஷ்மீநாராயண பிரீதர்த்தம் ஸ்ரீபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹு தட்சிணதிக்பாகே சகாப்தேர் அஸ்மன்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः சம்வத்சராண मध्ये स्वस्ति श्रीशाः क्रोधी वृषनाम संवत्सरे उत्तरायणे वसन्तऋतौ मेषमासे कृष्णपक्षे अमावास्यां पुण्यतिथौ वासराः वासरस्य वासरयोः वासरसंयुक्ताया अश्विनी नक्षत्रयुक्ताया विष्णुनक्षत्र एवं गुण सकल विशेषेण वसिष्ठायां पुण्यतिथौ अमावास्य पुण्यकाल तिलतर्पणाख्यम् अद्य करिष्ये. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுறணும். கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு தர்பையை உத்தரமாக போட்டுறணும். பூனல் வலதுகை புறமாக இருக்குது, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சிக்கோங்க, கை இப்படி பிடிச்சிக்கணும், தண்ணி எடுத்து விட்டுக்கணும்.
தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। भुवर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। सुवर्देवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। भूर्भुवसदेवान् तर्पयामि तर्पयामि तर्पयामि। सर्वान् தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கணும். அதர்ஷயாஹ பூணலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க, கை இப்படி பிடிச்சிக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவசிரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூணலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. பிராச்சீனா வீதி பூணல் இடதுகை புறம் இருக்குது, வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க. கட்டவர்கள் பூமியை மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதரு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரணபத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரணபுத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரணபௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भोपितरं தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சோபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்ச வச்சுக்கணும். அது மேலே 2 கட்டபல் தர்பையை வச்சுக்கணும். அது மேலே 2 எல்லை போட்டுக்கணும். குச்சஸ்தம்பே பித்ரும் ஆவாஜதேபியா. பூணலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கிறது. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். கட்டவரல் பூமியை பாரு திருப்பி பிடிச்சிக்கணும். எள்ளு எடுத்துக்கணும். பிதுகோ கோத்திரம் அப்பா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா பேர். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா பேர் முத்தாத்தா. ஆதித்ய சுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மட்டும் அம்மா பேர்.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அவங்க மாமியார் பாட்டி பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக அவங்க மாமியார். ஆதித்ய ஸ்வரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாத்தா பேர், அவங்க கோத்திரம், தாய் மாமா கோத்திரம் சொல்லி தாத்தா பேர் சொல்லிக்கணும். அதாவது அம்மாவுடைய அப்பா பேர். வசுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா பேர். ருத்ரரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க அப்பா பேர். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமஹீனா பாட்டி பேர், அம்மாவோட அம்மா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எல்லெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. எப்பயும் ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேல எல்லார் பேரையும் சொல்லி தண்ணி விடணும். தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண விதுஹு வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாமல் கை கழுவிக்கிறது. பூனலை மாறி மாலை மாதிரி போட்டுக்கோங்க. அத்தர்ஷையாக பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தெளிச்சுக்கணும். ஏகே ஜாஸ்மாத் குலே ஜாதா தேகிரண்டந்த பயாதத்தம் நிஷ்பேட்யனோதகம். பூனலை இப்போ வலதுகை புறமாக மாற்றிக்கோங்க. சப்யைனார் கையில் இருக்கிற பவித்திரத்தை கலட்டி முடிச்சு வந்து போடணும். பவித்திரம் சப்யாக க்ஷேமாய புனராராகமனாய சார். எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே 3 பிரதட்சணம் பண்ணணும். யானிகானிஜ பாபானி ஜன்மாந்த கிருதானி சா தானதானி பிரதக்ஷந்தி பிரதட்சணம் பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவாத் ராகிமான் கிருதயா தேவா சரணாகதவஸ்ரா அன்னசாச்சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. பிரதட்சணம் பண்ணினவா கீழே பூமியை தொட்டு கும்பிடணும். சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக இருக்கணும்.